தமிழக முதலமைச்சர் மாற்றுத்திறனாளிகளை ஊக்குவிக்கும் விதமாக அனைத்து பேரூராட்சி, ஊராட்சி, நகராட்சி இதில் தலா ஒரு வார்டு உறுப்பினரை தேர்ந்தெடுக்கும் விதமாக மகிழ்ச்சியான செய்தியை அறிவித்தார். இந்த அடிப்படையில் மாவட்ட ஆட்சித்தலைவர், மாண்புமிகு மாவட்ட ஆட்சித்தலைவர் கலந்து கொண்டு ஒரு நியமன கவுன்சிலரை மாற்றுத்திறனாளியை நியமித்தார். நேற்று பரங்கிப்பேட்டையில் வந்து பதவி ஏற்றாங்க. இன்னைக்கு மாவட்ட பரங்கிப்பேட்டை பேரூராட்சி வந்து சிறப்பு கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் கவுன்சிலர் மாற்றுத்திறனாளி கவுன்சிலர் அவர்களை அறிமுகப்படுத்தவில்லை. ஏன் என்று கேட்டதுக்கு அவங்க எதுவுமே உதாசீனப்படுத்தும் விதமாக மாற்றுத்திறனாளிகளை முற்றிலுமாக உதாசீனப்படுத்தும் விதமாக செய்கிறாங்க. மாற்றுத்திறனாளிகளை உதாசீனப்படுத்தும் விதமாக இந்த பரங்கிப்பேட்டை பேரூராட்சி நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது. என் பேர் அருள்முருகன், 12வது வார்டு பேரூராட்சி மன்ற உறுப்பினர்.
நியாயம்தானா? வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, மாற்றுத்திறனாளி வஞ்சிக்காதே. நிறைவேற்று, நிறைவேற்று, மாற்றுத்திறன் உரிமைகளை நிறைவேற்று, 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 மாற்றுத்திறனை பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்று,
மாற்றுத்திறனாளிகள் பாதுகாப்பு சட்டத்தை
நிறைவேற்று, நிறைவேற்று, பதவி பிரமாணத்தை நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று. பதவி பிரமாணத்தை நிறைவேற்று.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம்.
நியாயம்தானா, நியாயம்தானா?
நியாயம்தானா, நியாயம்தானா?
பேரூராட்சி நியாயம்தானா?
பேரூராட்சி அதிக நியாயம்தானா?
நியாயம்தானா, நியாயம்தானா?
நியாயம்தானா, நியாயம்தானா?
பேரூராட்சி நியாயம்தானா?
பேரூராட்சி நியாயம்தானா?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம். கவுன்சிலர் பதவியை வந்து யார் இதை வந்து முதல்வர் அமுல்படுத்துறாங்க போது எல்லா ஊர்லேயும் அவங்களுக்கு வந்து அவங்க முறையாக வந்து மற்ற கவுன்சிலருக்கு அறிமுகப்படுத்தி அவங்கள வந்து சிறப்பித்து மீடியாவில் பேட்டி கொடுக்குறாங்க. அது எல்லா ஊர்லையுமே நடந்திருக்கு. நேற்று பட்டாம்பக்கம் நடந்தது, நகராட்சி. இங்கே வந்து யாருக்குமே நீங்கள் கவுன்சிலருக்கு நீங்கள் அவங்கள அறிமுகப்படுத்தவே இல்லையா? அவங்களுக்கு மரியாதை செய்யுங்க.
கூப்பிட்டீங்க, சொல்லுங்க சார். நீங்க யாருக்குமே இங்க இருக்கிற கவுன்சிலருக்கு யாருக்குமே நீங்க அறிமுகப்படுத்தலையேம்மா? அவங்கள மற்ற கவுன்சிலருக்கு அறிமுகப்படுத்துங்க.
அதான் இதுதான் வந்து அவர் வந்து நேற்று பதவி
எங்க வந்திருந்தாரு? என்ன எந்த இடத்துல என்னன்றாங்களே அவங்க? அவங்க அறிமுகப்படுத்தல, அவங்களுக்கு மரியாதை செலுத்தலன்னு சொல்றாங்க அவங்க.
மேடம், நான் என்ன சொல்றேன்னா, அரசு அதிகாரி வாய்மொழி சொல்றது, நான் என் வீட்டு என் சொந்தக்காரனுக்கு நான் போன்ல சொல்ற மாதிரி இல்லை, அழைப்பாணை கொடுப்பீங்க. எனக்கு எப்பயுமே அழைப்பாணை வரும்ல. நாங்க 2 பேரும் வருவோம். நான் 18 பேரை ஒருத்தன், 18 பேர் இருக்கோம், 16 பேரை ஒருத்தன் தடுக்கிறான். வராத நீ வராத இந்த இதுக்கு அப்படின்னு தடுக்கிறான். ஒரே ஆளுங்கட்சியில இருக்கிறவன் தடுக்கிறான். அது எனக்கு முக்கியம் இல்லை. ஆளுங்கட்சி எதிர்கட்சி சொல்லியே நான் போக வரல.
சார் ஒன்றும் இல்லைங்க சார். உங்கள் மாற்றுத்திறனாளி பாதுகாப்பு சட்டம் என்னன்னு தெரியுமா?
அரசு உத்தரவை நடைமுறைப்படுத்த வேண்டியவங்க யாரு?
மாற்றுத்திறனாளி பாதுகாப்பு சட்டம் 2016 படி அவர் உரிமைகள் பறிக்கப்பட்டால் நீங்கள் வந்து 2 வருஷம் சிறை தண்டனை அனுபவிக்கணும். ஒன்றும் கிடையாது. நான் உட்காந்து போகிறேன். திங்கக்கிழமை போது உங்கள் மேலே பெட்டிஷன் கொடுக்கும்.
சார், நாங்கள் காலட்டாக் அசோசியேஷன்ல வந்திருக்கிறோம்.
திங்கக்கிழமை போது எங்களுக்கு ஆர்ப்பாட்டம் அந்த வண்டியில் ஒரு ரோடி
இதாங்க காலட்டாக் அசோசியேஷன் வந்திருக்கோம். அகில இந்திய அசோசியேஷன், நாங்கள் அசோசியேஷன். அவர் கடலூர் மாவட்ட தலைவர், நான் மாவட்ட துணைத் தலைவர்.
திங்கக்கிழமை ஆர்ப்பாட்டம் இருக்குது. என் பேர் ராமநடேசன். கலெக்டர் கூட தொடர்புல தான் இருக்கிறார்.
என்ன எங்களுக்கு உரிய பதில் வேணும், அவங்களுக்கு உரிய மரியாதை செய்யணும் இல்லையா?
நீங்கள் அவருடைய மரியாதையை நீங்கள் செலுத்தலை, புரியுதா?
எங்க சங்கத்தின் சார்பாக நாங்கள் கலெக்டர்கிட்ட மனு கொடுப்போம் உங்க மேல.
மாற்றுத்திறனாளிகளுடைய மரியாதை என்னன்னா அவங்க உங்களுக்குன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துப்பாங்க, என்ன பண்ணணும் ஏது பண்ணணும். நீங்கள் ஏன் மேல் தளத்தில் எப்படி நீங்கள் பண்ணலாம்? மாற்றுத்திறனாளி வந்து ஏதுவாக பண்ணுற அளவு இந்த பேரூராட்சியில் நீங்கள் கட்டமைப்பு ஏற்படுத்தணும்.
மேடம் அவர்கிட்ட காட்டுங்க.
கீழ்த்தளத்தில் தான் பண்ணணும். நீங்கள் உங்கள் வாய்ப்புக்கு தகுந்த நீங்கள் மேல் தளத்தில் பண்ணுறது முதல் தவறு, புரியுதா? அவர் மனசு புண்படிப்படி நடந்தது ரெண்டாவது தவறு.
இல்ல இல்ல, அவரு என்ன நோக்கத்துல செஞ்சிருக்காருன்னா, மாற்றுத்திறனாளின்றவங்கள நீங்க மதிக்கல, அவங்கள இலக்காரமா நினைச்சிட்டீங்க.
அவர்கிட்ட நீங்கள் இருப்பா பா உன்னை நான் பேசுகிற ஒன்று நீ பேச
நீங்க இலக்காரமா நினைச்சிருக்கிறீங்க. அவங்கள வந்து சக மனிதனா நீங்க நினைக்கல.
அப்படிலாம் நான் நினைக்கவே இல்லைங்க. நான் அப்படிலாம் எதுக்கு சார்?
அப்படி நினைச்சிருந்தீங்கன்னா நீங்க வந்து என்ன செய்யணுமோ அதை நீங்க வந்து சார் ஒரு அரசு அதிகாரி, நீங்க அரசு அதிகாரின்னும் போது அது எப்படி செய்யணுமோ அந்த முறையோட நீங்க செஞ்சிருக்கணும்.
அப்படிலாம் நான் யாரையுமே நினைச்சிருக்க மாட்டேன், யாரையுமே நினைக்க மாட்டேன். நான் அவங்க மேலே கீழே தான் பதவி பிரமாணம் பண்ண வச்சேன், மேலே பண்ணி வைக்கல.
நீங்க செய்யல. உங்களை பேர் உங்களுக்கு மேல கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு உங்களுக்கு என்ன, அவங்க உங்க மேல ஆகாதவங்க அவங்க சொல்லுங்க.
நான் பதவி பிரமாணம் மேலே ஏற்றி பண்ணல மேடம், இங்கே கீழே தான் பண்ணி வச்சேன். அவங்க ஏற முடியாது.
நீங்க இருக்கிற கவுன்சிலருக்கு இவங்க தான் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய நியமன கவுன்சிலர்னு அறிமுகப்படுத்திருக்கணும். எல்லாரும் முன்னாடி நீங்க சால்வு போட்டிருக்கணும்.
போட்டோ காட்டுங்க. பார்த்தீங்களா, பட்டாம்பாக்கத்தில் பண்ணிக்கிறாங்க பார்த்தீங்களா? பட்டாம்பாக்கத்தில் நியமனம் பண்ணி பண்ணிக்கிறாங்க பார்த்தீங்களா?
நான் புவனகிரி நான் தான் பண்ணிருக்கேன்.
ஆ,
நான் தான் புவனகிரி நான் தான் பண்ணிருக்கேன்.
அப்புறம் ஏன் சார் இங்க பண்ணல?
அப்புறம் ஏன் உங்கள் மேலே ஏன் குறை வருது?
எங்க
அப்புறம் ஏன் இங்க பண்ணல?
ஏன் என்ன குறை வருது?
சார்? புவனகிரியில் நான் தான் ஈஓ, புவனகிரியில் நான் தான் பண்ணிக்கிறேன்.
இல்ல வேற ஏதாவது ரீசனா அதுக்கு?
நான் தான் புவனகிரியில் நான்
இல்ல இல்ல, அவ வேற ஏதாவது
நெல்லிக்குப்பம்
போட்டிருக்கேன்.
காரணம் இருக்காப்போ?
பண்ணி வச்சாங்க பார்த்தீங்களா?
இல்ல வேற ஏதாவது ரீசனா நீங்க சொல்லுங்க.
நெல்லிக்குப்பம் பட்டாம்பாக்கம் அந்த போட்டோ காட்டுங்க. நீங்கள் பண்ண ஒரு இதை காட்டுங்க, நீங்கள் காட்டுங்க.
நாங்க வேற மாதிரியே பேச வேண்டிய சூழ்நிலை வரும். அப்புறம் வேற ஏதாவது ரீசனா?
புவனகிரியில் நான் தான் பண்ணிருக்கேன்.
ஆ,
இல்ல அவங்க முஸ்லீம் மட்டும் தானே பண்றாரா?
அதை இப்போ நீங்கள் பண்ணிருங்களா? இப்போ செஞ்ச போட்டோ காட்டுங்க,
இல்ல அங்க பண்ணிருக்கிறாரு, அப்புறம் ஏன் இங்க பண்ணல?
நீங்கள் போட்டோ காட்டுங்க.
வேற ஏதாவது காரணம் இருக்கா சார்? அப்போ இல்ல உங்க உருவத்தை பார்த்தா அப்படி தோணுது எங்களுக்கு, அதுக்காக தான் கேட்கிறேன்.
இருக்கு சார். நான்
ஆமா, நீங்க இருக்கிற உருவத்தை பார்த்தா அப்படி தோணுது. இல்லைங்க, அவரு வந்து அங்க பண்ணன்னு சொல்றாரு, இதுல பண்றேன்னு சொல்லிருக்காரு. அப்ப ஏன் இங்க பண்ணல?
சொல்றாங்கன்னா அப்படி அறிமுகப்படுத்தி வைக்கலன்றத அவங்க சொல்றாங்க. அதை மட்டும்.
இல்ல சார், இவர் ஏற்கனவே ஒரு இதுல செஞ்சிருக்கன்றாரு. இப்போ அவர் செய்யலன்னா பரவாயில்ல, செஞ்சிருக்காரு. அப்புறம் இங்கேயே செய்யல, இங்க என்ன செய்யணும்ல? இருக்கிற எல்லா கவுன்சிலருக்கும் அவங்களை அறிமுகப்படுத்தணும்.
சார், முடிஞ்ச உடனே தான் செஞ்சேன் சார். முடிஞ்ச உடனே அறிமுகப்படுத்தலாம் இல்லையா?
என்ன சார் பண்ணீங்க? பண்ண ஏன் சார் உட்கார?
முடிஞ்ச உடனே அறிமுகப்படுத்தலாம்.
இதெல்லாம் சார் தப்பா
சார், என்ன சார் பேசுறீங்க? முடிஞ்ச உடனே அறிமுகப்படுத்தல.
எங்க பண்றீங்க?
பண்ணுனீங்க. ஆனா அவர் கோரிக்கை வச்ச பிறகு சவுண்ட் வேகமா கொடுத்த பிறகு இப்ப கூப்பிடுங்க. அதுக்குள்ள தலைவர்லாம் இறங்கி போயிட்டாங்க.
போயிட்டாங்க.
அவங்க நிராகரிச்சாங்க, சொன்ன பிறகு
சொன்ன பிறகு செய்யறாரு.
ஒன்றும் இல்லைங்க சார், எங்களுக்கு பேனா பேப்பர் தான் எங்களுக்கு.
இருக்கிறாங்க.
நீங்கள் எங்கே போகணுமோ அங்கே வந்து நீங்கள் பதில் சொல்லி ஆகணும். இது நீங்கள் பதில் சொல்லாமல் நீங்களாம் ஒன்றுமே பண்ண முடியாது.
நோட்டீஸ் அவர்கிட்ட கொடுத்துருந்தேன். திங்கட்கிழமை எங்களுக்கு கலெக்டர் ஆஃபீஸில் ஆர்ப்பாட்டம் இருக்குது சார். ஆர்ப்பாட்டத்தை முடிச்சுட்டு நாங்கள் கலெக்டர் பார்ப்போம்.
அவங்களும் பாலிடிக்ஸ் உங்களுக்கு தான் சார் இருக்கு.
அவங்களும் பாலிசி பண்ணிட்டு போறாங்க, உங்களுக்கு என்ன இருக்கு? இது என்ன சார் வந்துட போகுது உங்களுக்கு? இருக்கிற கவுன்சிலருக்கு அவங்களை அறிமுகப்படுத்தி வச்சுட்டு அவங்களுக்கு ஒரு சால்வை போடுறது, ஒரு மீடியாவை கூப்பிட்டு போட்டோ பிடிச்சி போடுறது, என்ன வந்துட போகுது உங்களுக்கு?
அப்பயே இவங்க ஏன் போராட்டத்தில் உட்காரணும்? நாங்கள் ஏன் கடலூர்ல
சார், நான் முறையாக தான் பண்ணி வச்சேன். வீடியோ காட்டுறேன், ரெண்டு ஊர்லையும் நான் முறையாக தான் பண்ணி வச்சேன்.
ஒரே பண்ணன்றீங்க, அவங்க வந்து மற்ற கவுன்சிலோட அறிமுகப்படுத்தலன்றீங்க. ஒரு இழிவா நீங்க வந்து நடத்துறீங்கன்னு கோரிக்கை
தமிழக முதல்வர் வந்து ஒரு விஷயத்தை செயல்படுத்துறாரு. எல்லா விஷயத்திலும் மேடம், இது சாதாரண விஷயம் கிடையாது மேடம். இது சாதாரண விஷயம்.
என் பேர் ராமநடேசன். தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளி மற்றும் பாதுகாப்போர் உரிமைக்கான சங்கத்தின் கடலூர் மாவட்ட தலைவர். என்னவென்றால், மாற்றுத்திறனாளிகள் அவர்கள் உரிமையை பெறுகின்ற வாயிலாக தமிழக முதல்வர் அவர்கள் மாற்றுத்திறனாளிக்கு பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி அவர்களுக்கு நியமன பதவி கிடைக்கும் என்று அரசாணை வெளியிடப்பட்டது. அந்த அரசாணையின் வாயிலாக இந்த தமிழகம் முழுவதும் அவர்களுக்காக பதவி பிரமாணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. இன்று கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டை பேரூராட்சியில் 100 ஆஷா ஆறு மாற்றுத்திறனாளி என்பவரை சரிவரை அந்த பேரூராட்சி செயல் அலுவலர் அவமரியாதையும் அவர்களுக்கு உரிய மரியாதையையும் கொடுக்கவில்லை என்று தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளி மற்றும் பாதுகாப்போர் உரிமைக்கான சங்கத்தின் சார்பில் செயல் தலைவரை கண்டித்து
சிறப்பு தீவிர திருத்தம் 2020.
இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவிப்பு.
செயல் தலைவரை கண்டித்து மாற்றுத்திறனாளி சங்கத்தின் சார்பாக இன்று முற்றுகை போராட்டம் நடத்தியுள்ளோம். மாற்றுத்திறனாளி பாதுகாப்பு சட்டம் 2016 என்ன என்று சொல்லுவென்றால், மாற்றுத்திறனாளிக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும், அவர்கள் உரிமைகளை பெற வேண்டும் என்றுதான் இந்த சட்டம் சொல்கிறது. ஆனால் முதல்வர்கள் அவர்கள் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தினாலும் அவருக்கு கீழே இருக்கிற அரசு அதிகாரிகள் இதை நடைமுறைப்படுத்த மாட்டுகிறார்கள். அவர்கள் மீது மாற்றுத்திறனாளி பாதுகாப்பு சட்டம் 2016 படி தகுந்த நடவடிக்கை எடுத்து அவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுத்து மாற்றுத்திறனாளி உரிமைகளை பெற்றுக் கொடுக்குமாறு முதல்வர் அவர்களுக்கும் கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் எங்க சங்கத்தின் சார்பாக கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இதை ஒரு கோரிக்கையை வைத்து இந்த பரங்கிப்பேட்டை செயல் அலுவலர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமையாளர் சங்கத்தின் மாவட்ட துணைத் தலைவர் அப்துல் ஹமீத். தமிழக முதல்வரால் கவுன்சிலர் செயல் கவுன்சிலர் நியமனம் அறிவிக்கப்பட்டிருந்த அடிப்படையில் பரங்கிப்பேட்டை பேரூராட்சியில் நூர் ஆயிஷா என்ற கவுன்சிலரை நியமன கவுன்சிலராக கலெக்டர், நம்ம கடலூர் கலெக்டர் அறிவித்துள்ளார். அவர்களை கடலூர் பேரூராட்சியில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற அதிகாரி EO Mayilvaganan என்பவர் அவர்களுக்கு எந்த விதமான மரியாதையும் செய்யாமல் மற்ற கவுன்சிலருக்கு அவரை அறிமுகப்படுத்தாமலும் சாதாரணமாக அவருடைய ஆணையை கையில் கொடுத்துவிட்டு உதாசீனப்படுத்தி சென்று விட்டார். ஆகையால் நம்ம சங்கத்தின் சார்பாக பரங்கிப்பேட்டை பேரூராட்சியின் முன்பாக அமர்ந்து தர்ணாவில் அமர்ந்து அவருடன் பேச்சுவார்த்தை நடத்தியதன் பிறகு அவர் இன்னும் ஒரு சில 2 நாட்களில் எல்லா கவுன்சிலர்களையும் வர அழைத்து அந்த நூர் ஆயிஷா என்ற நியமனம் செய்த நூர் ஆயிஷா என்ற கவுன்சிலர்களையும் வரவழைத்து அவர்களுக்கு முன்னால் அவர்களை அறிமுகம் செய்து வைத்து அவர்களுக்கு உரிய மரியாதை செஞ்சு என்ன மரியாதை செய்து என்ன முறை பிரகாரம் செய்வதாக அவர் வந்து எங்களுக்கு எங்கள் சங்கத்தின் மூலமாக அவர் வந்து ஒப்புதல் கடிதம் எழுதி கொடுத்துள்ளார்.
தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளி மற்றும் பாதுகாப்போர் உரிமைக்கான சங்கத்தின் இன்று நடைபெற்ற பரங்கிப்பேட்டை பேரூராட்சியில் நடைபெற்ற நியமன பதவிக்கு மாற்றுத்திறனாளி அவர்களுக்கு உரிய மரியாதை செலுத்தவில்லை என்றும் மற்ற கவுன்சிலரிடம் தன்னை அறிமுகப்படுத்தலை என்றும் மாற்றுத்திறனாளி நியமன பதவி பதவி பிரமாணம் செய்ய வைத்து அவர்களை அவமரியாதை செய்ததன் அடிப்படையில் இன்று நம் சங்கத்தின் வாயிலாக இந்த ஆபீஸ் தலை முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. இந்த முற்றுகை போராட்டமானது வாயிலாக செயலாளர் அவர்கள் தன் வருத்தத்தை தெரிவித்தன் வாயிலாக லெட்டர் தந்துள்ளார். அதன் அடிப்படையில் வருகின்ற 4/12 அன்று அனைத்து மாமன்ற உறுப்பினர்கள் கூப்பிட்டு அவருக்கு உரிய மரியாதை செய்வது என்று அவர் எழுத்து மூலம் ஒரு கடிதம் கொடுத்துள்ளார். அது சமயம் இந்த போராட்டமானது தமிழக முதல்வராக அறிமுகப்படுத்தப்பட்ட மாற்றுத்திறனாளியாக சுயமரியாதையோடும் கண்ணியத்தோடும் அவரை இந்த சமூகத்தில் வாழ வேண்டும் என்ற ஒரு நல்ல ஒரு நோக்கத்தோடு எந்த ஒரு முதல்வரும் செய்யாத ஒரு திட்டத்தை இன்று தமிழக முதல்வர்கள் செய்துள்ளார். இருந்தாலும் இந்த திட்டமானது மாற்றுத்திறனாளிகள் கிடைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய வெற்றியோடு தான் நாங்கள் இதை கருதுகிறோம். வருகின்ற காலங்களில் இதுவரை இதேபோல் எந்த ஒரு குறையும் நடத்தாமல் அந்த மாற்றுத்திறனாளியை கண்ணீத்தோடும் கௌரவத்தோடும் நடத்த வேண்டும் என்று எங்கள் சங்கத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். இனி வரும் காலங்களில் மாற்றுத்திறனாளியை அவமரியாதை செய்ய வேண்டும் கேட்டால் இனி மிகப்பெரிய ஒரு போராட்டம் நாங்கள் எடுத்து நடத்துவோம் என்று நாங்கள் இந்த பேரூராட்சி செயலாளருக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்போது அரசினால் அறிவிக்கப்பட்ட மிகப்பெரிய திட்டமாகும். இன்று பேரூராட்சியில் இந்த நூரிஷா பானு ஆயிஷா பானு என்பவருக்கு பதவிப்பிரமாணம் செய்து வைக்கும் போது துணைத் தலைவர் தலைவர் இல்லாதது எங்கள் வருத்தம் அளிக்கிறது. அது மாற்றுத்திறனாளி பாதுகாப்பு சட்டம் அவர்கள் அவமதிக்க உரிய திட்டமாக நாங்கள் கருதுகிறோம். இனி வரும் காலங்களில் அவரின் சக உறுப்பினருக்கு கொடுக்கிற மரியாதையை இங்க கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.